சுவாமி விபுலானந்தரின் நினைவு தினத்திற்கு வருகை தந்திருக்கின்ற பெருந்தகைகளே மற்றும் சமூக ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு சுவாமி விபுலானந்தர் பற்றி சிற்றுரையாற்றலாம் என நினைக்கின்றேன். சைவமும் தமிழும் தழைக்க பணியாற்றிய ஈழத்து சான்றோர்களுள் ஒருவர் சுவாமி விபுலானந்தர். இவர் ஆற்றிய பணிகள் பலதரப்பட்டன. சமயம், மொழி, இலக்கியம், கலை, கல்வி முதலான பல துறை சார்ந்தனவாக இருப்பினும் அவை எல்லாவற்றிற்கும் அவரது ஆன்மீக உணர்வே காரணமாயிருந்தது. சுவாமி விபுலானந்தர் அவர்கள் இலங்கையின் கிழக்கு பகுதியில் மட்டக்களப்பு மாநகருக்கு தெற்காக சுமார் 35 கிலோமீட்டர் தூரத்தில் கடலோரமாக அமையப்பெற்ற காரைதீவு எனும் இடத்தில் சாமித்தம்பி கண்ணம்மை தம்பதியினருக்கு தவ புதல்வனாக 3/5/1892 பிறந்தார். இவரது இயற்பெயர் மயில் வாகனம் என்பதாகும். இவர் தனது ஆரம்ப கல்வியை கல்முனை மெதடிஸ்ட் ஆங்கில பாடசாலையிலும் பின் மட்டக்களப்பு மைக்கேல் கல்லூரியிலும் பெற்றுக்கொண்டார். ஆசிரியராக, பண்டிதராக, விஞ்ஞான பட்டதாரியாக, பாடசாலைகளில் முகாமை ஆசிரியராக, பல்கலைக்கழகங்களில் தமிழ்துறை பேராசிரியராக, அறிஞராக, ஆராய்ச்சியாளராக, மொழிபெயர்ப்பாளராக விளங்கியிருக்கும் சுவாமி விபுலானந்தர் சமூக துறவியாக ஆற்றிய தொண்டுகளும் தமிழுக்கு செய்த சேவைகளும் அவரை என்றும் நிலைக்கச் செய்தன. சுவாமி விபுலானந்தருக்கு மானிப்பா இந்து கல்லூரியின் அதிபர் பொறுப்பினை வழங்கிய திருவிளங்கம் அவர்களின் எதிர்பாராத மறைவு சுவாமி விபுலானந்தரின் மனதில் தீவிரமான துறவு நாட்டத்தை ஏற்படுத்தியது. உலகியலில் சலிப்புற்ற இவர் 1922ஆம் ஆண்டு சென்னை மாநகரை அடைந்து அங்கு மயிலாப்பூரில் அமையப்பெற்ற ராமகிருஷ்ண மடத்தில் இணைந்து கொண்டார். அங்கு ஆன்மீக பயிற்சிகளை முறையாக பெற்றுக்கொண்ட இவர் 1924ஆம் ஆண்டு சித்திரா பௌர்ணமி தினத்தில் துறவரம் மேவினார். மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவராக விளங்கியவரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் நேரடி சீடர்களுள் ஒருவருமான சுவாமி சிவானந்தர் இவருக்கு ஞானோபதேசம் செய்து விபுலானந்தர் எனும் துறவு நாமத்தை சூட்டினார். அன்று முதல் இவர் சுவாமி விபுலானந்தர் என அழைக்கப்பட்டார். அதன் பின் ஈழம் திரும்பி அந்நியரின் ஆதிக்கத்தில் மொழி, மதம், கலாச்சாரம் என எல்லாவற்றிலும் தனது தனித்துவத்தை இழந்து கொண்டிருந்த தமிழினத்தை கட்டியெழுப்பும் முயற்சியில் ஈடுபட்டார். அது மாத்திரமன்றி பல்வேறுபட்ட கல்வி நிறுவனங்களையும் நிறுவினார். தலைநகர் கொழும்பிலே தமிழ் பாடசாலை ஒன்று இல்லை என்ற குறையை போக்க விவேகானந்தா வித்தியாலயத்தை நிறுவினார்.
அது மாத்திரமன்றி உலகின் தமிழுக்கான முதலாவது பேராசிரியர் என்ற பெருமை இவரையே சாரும். இவரது ஆய்வுகளில் பண்டை தமிழரின் இசை மரபு எனும் ஆய்வானது பின்னர் யாழ் நூல் எனும் பெயரில் நூலாக வெளியானது. 1947ஆம் ஆண்டு ஜூன் மாதம் யாழ் நூலினை தமிழ்நாட்டிலே வெளியிட்டுவிட்டு நாடு திரும்பிய இவர் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் திகதி விண்ணுலகை அடைந்தார். சிவானந்த வித்தியாலயத்தின் முன்றலிலே அமையப்பெற்ற மரத்தின் கீழ் சுவாமி விபுலானந்தரின் பூதவுடல் அடக்கம் செய்யப்பட்டு அவருக்காக அமைக்கப்பட்ட கல்லறை மேலே அவரால் எழுதப்பட்ட கவிதையான வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ, வள்ளல் அடியணைக்கு வாய்த்த மலர் எதுவோ, வெள்ளை வெள்ளை நிற பூவும் அல்ல வேறெந்த மலரும் அல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது எனும் கவிதை வரிகள் பொறிக்கப்பட்டுள்ளது. சுவாமி விபுலானந்தரின் நினைவு தினத்தில் அவருடைய சிறப்புகளை போற்றுவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.